படம்.
ஆ
தாயக வீட்டு பூ- வீட்டு படம் நேவிசக்காவும்.
எது எங்கட? ஓ, இது எங்கட வீட்டுல, அந்த வீட்டுல முதல் இருந்த போட்டோ. இந்த எங்கட வீட்டு போட்டோ.
ஆஹ் நல்ல பேப்பர் ரோஸ் நல்ல வடிவா இருக்கு.
உம்
ம்.
சரி, நன்றி. இப்போ பொறிச்சோல் போட்டவரா nadamohan அவர்கள்?
சரி.
ஓ ஓ பொறிச்சல் பூர பூரணை
என்னது? ஆ
பூரண பூரண விரதம்.
பூரணை பூரணை பூவனார் ஆனா நையன்னா
ஆ பூரணை பூரணை. சரி தாங்கோ, நன்றி. தொடர்ந்து தினக்கவி, அதனை தொடர்ந்து கேள்வி கணிகள் இடம்பெற்றுக் கொள்ளுங்க.
பூரணை.
ஓகே.
கவி தினக்கவியையும் தன் பூரணையும் தந்து தினக்கவியையும் தான் இல்ல தினக்கவி பிறகு. இனிய காலை உற்சாக வணக்கம் பாமுக உறவுகளுக்கும் திரு ராமோகன் வாணி அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் இன்று பூரணை. பூரணை பூரணை என்னுடைய ஆயிரத்தி எண்பத்தி ஐந்தாகிறது. இது முழுமதி, நிறைவு, பூரணம், பூர்ணிமை, பஞ்சமி, தசமி, உவா என்ற திதிகள், சமய சரணத்தின் வடபுற வாயில் அப்படின்லாம் பார்த்து எழுதி வச்சிருக்கிறேன். பூரணை என்பது சந்திரன் முழு வட்டமாக தோற்றமளிக்கும் நாள். முழுமதி என்றும் சொல்லுவோம். திதிகள் எனப்படும் சந்திரனாலும் பூரணையில் ஒன்று. திதிகள் என்று சொல்லப்படுவதும் ஒன்றாம். இந்து சமய மக்களால் பூரணை சிறந்த தினமாக கொண்டாட கொள்ளப்படுகின்றது. ஐயனார் தேவி அம்பிகை வழிபாடும் இந்த நாட்களில் முக்கியம் என்று சொல்லுகிறார்கள். பௌத்த மக்களின் வெசாக் பண்டிகையும் பூரணை நாளில், அதாவது இந்த மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பதினாறாம் தேதி மட்டும் அது இருக்கும் என்று சொல்லுவார்கள். இப்போதுதான் மனம் இப்போதுதான்
ஏழாம் தேதி ஏழாம் தேதியே ஆரம்பிச்சது.
இப்போதுதான் மனம் பூரணமாகி பூரணமாயிற்று, திருப்தியாயிற்று, நிறைவாக இருக்குன்னு சொல்லுவார்கள். இந்த பூரணம் என்று சொல்வது நிறைவை குறிக்கின்றது, மறை இந்த மகிழ்ச்சியை குறிக்கின்றது, நிறைவாக இருக்கிறது என்று சொல்வார்கள் பூரணம். மற்றது நாங்கள் கொழுக்கட்டையை செய்யும் போது மாவினுள் வைக்கும் இனிப்பு பதார்த்தம், தேங்காய் பயரெல்லாம் போட்டு ஒரு இனிப்பு பதார்த்தத்தை செய்து அந்த வைக்கிறதையும் பூரணம், அது பூரணம் என்று சொல்லப்படுகிறது. பூரணம், பூர்ணி, பூர்ணிமா என்ற பெயர்களும் பெண்களுக்கு வைத்து அழைக்கின்றார்கள். நன்றி, வணக்கம் வாணி. இவ்வளவுதான் எடுத்தேன். மற்றது தேடி பார்க்கிற வடபுற வாயில் என்று போட்டிருக்குது. சமய சரணத்தின் வடபுற வாயில் என்று நான் தேட இல்லை அதில் அதில் இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இப்போ பூரணம் என்ன முழுமை, பூரணை என்றது வேறது என்ன?
ஓ பூரணை என்றா அதுவும் அதுவும்
அப்போ பூரணையும் இப்போ முழுமை, அது அரவாசி
முழு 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 முழு
முழு முழு
முழு நிலவு தானே?
நிலவுக்கு தான்.
ஓ,
பூரணைன்றது முழு மதிக்கும் வருகிறது.
அப்போ ரெண்டும் சரியா இருக்கு நினைக்கிறேன்னா.
ஒரே இதுதான்.
முழு மதி, நிறைவு, பூரணம் என்றெல்லாம் அந்த ஒரு சொல்லுதான்.
ஒரு சொல்லு. ஓகே ஓகே,
பூரணையில அந்த பூரணம், நிறைவு, மகிழ்வு எல்லாம் அதுல வருகிறது.
ம்.
சரி.
நிறைவாக ஒரு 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 விஷயத்தை செய்து முடிச்சது கூட இப்பதான் அந்த பூரணமாக திருப்தியா, முழுமையாக
முழுமையா முழுமையா திருப்தியா.
முழுமை முழுமை.
பூரணமாக திருப்தியா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்கு, நிறைவா இருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் இந்த பூரணைகள் அடக்குறது.
நன்றி. ஆ நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
அஹ் பொறிச்சொல் பூரணை பூரணை எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பூரணை. எனது பூரணை சொ- பொறிச்சொல் வந்து அஹ், தொண்ணூறாவது இந்த தொண்ணூற்றி ஒன்பதுல நிக்கி தொள்ளாயிரம் ஆய்க்கு ஒரு பூரணம், ஒரு நிறைவை காண்கிறது தொள்ளாயிரம் என்று. இன்று பூரணை விதரம், அதுவும் வருஷத்தில் வருகிற சித்திரை மாதத்தில் வர பூரணை விதர நாட்களில், அதாவது பெற்ற தாய்களை இறந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஒரு நெய் விளக்கேனும் ஏந்தி விரதம் இருந்து அனுஷ்டிப்பார்கள் சைவ மக்கள். அதே போல சிங்கள மக்களும் வைகாசி மாதத்தில் வார பூரணை நாளை வெசாக் என்று சொல்லி அதை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அவர்களுக்கு அது பெரிதாக இருக்கும் அந்த வைகாசி மாதத்தில் வாரது. மற்றது பூரணம் என்றால் மன நிறைவு. நாங்கள் இப்போ வயிற்று சாப்பிட்டு முடிந்தால் நிறைந்து விட்டால் அது ஒரு பூரணை, நிறைந்து விட்டது என்ற ஒரு திருப்தி வரும் அந்த பூரணை. மற்றது ஒன்றை வந்து எமது இந்த மன சந்தோஷமாக ஒன்றை செய்து முடிக்கிற நேரத்திலே எங்க அவரவர்களுக்கு வரும் அந்த பூரணம், அதாவது நிறைவு வரும். இதை செய்து முடிச்சுட்டேனே அப்பாடா என்று சொல்லி வந்து இருப்பார்கள். பூரணை இவ்வளவுதான் நான் சொல்ற பூரணை. மன நிம்மதி, மன நிறைவை குறிக்கிறது பூரணை.
நன்றி.
பூரணை நாட்களில், அன்றைய நாட்களில் எனது அப்பாவின் அப்பா வீட்டில்தான் ஆஹ் இந்த இன்றைய நாள் சாப்பாடு இருக்கும். அவருடைய அம்மாவை நினைத்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவதை இன்றும் நினைக்கிறேன். நன்றி.
ஊர்ல எல்லாம் ஹொலடை விட்டு விடுவார்கள் என்ன? பள்ளிக்கூடம் வேலைகள் எல்லாம்.
ஓ, இன்றைக்கு அங்க பூரணை லீவு தானே?
பூரணை
பூரணைனா இது போயான்னு சொல்லுவார்கள்.
லீவு தானே மணி?
போயா
இந்த இந்த
போயா
போயா தினம்னு சொல்லுவார்கள். அது இந்த மாசம்
போயா போயா.
சித்திரா கஞ்சி தானே?
இந்த மாசம் மிகவும் சிறப்பு.
இந்த சித்திரா கஞ்சி இருக்கிற பணி.
இந்த மாசம் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
மற்றது இந்த இன்றைய நாள்ல வாணி அந்த அம்மன் கோயில் வழிய அஹ், கஞ்சி காய்ச்சி ஊத்துவார்கள்.
சித்திரா கஞ்சி ஊத்துறது.
சித்திரா கஞ்சி.
ஓ, அது வந்து சோறா போட மாட்டார்கள், தண்ணியாக அஹ், நீர் அஹ், ஆகாரமாகத்தான் கொடுப்பார்கள்.
அதான் கஞ்சின்றது.
தேசிக்காய் புளி விட்டு. ஓ, அது அதுதான் இப்ப அம்மனுக்கு இப்ப படையல்
சிரட்டைக்குள்ள.
சிரட்டைக்குள்ள கொடுக்குறது.
படைக்கிற ஓ அந்த நீர் ஆகாரம் இன்றைக்குத்தான் அதுகளை செய்வார்கள்.
இப்போ இங்கே நீங்கள் படைக்கிறது அம்மாவுக்கு சமைச்சு
நான் இங்க லண்டன்ல வந்து ரெண்டு மூணு வருஷம் செய்தேன். நான் பேந்து செய்யாம விட்டுட்டேன்.
படைக்கிறது இல்லாமல்
ஏனெண்டா ஓ, த- திருப்தி இல்லை எனக்கு அந்த துப்புரவுகள் அதுகள் இதுகள்ல. அஹ், மற்றும்படி அ- அது இல்ல, இடங்களும் துப்புரவு எல்லா இடமும் அஹ், சுவாமி படம் வச்சிருக்கிற இடங்கள், மற்றது அது படங்கள் வச்சிருக்கிற இடம், அந்த இதால நான் அதை செய்வேன் செய்யாமல் விட்டு விட்டேன்.
ஏன் மரக்கறி சமைச்சு நீங்கள் சாப்பிடக்குள்ள வைக்கிறேன்னு.
எனி எனி செய்வேன் எனி ஓ இனி
ஆனால் மரக்கறி சமைச்சு மறுக்கா சந்திப்போம்.
வணக்கம் மணிமோகன்.
செய்வேன். நன்றி.
நன்றி. ஓம்.
வணக்கம் மணிமோகன்.
வணக்கம்.
இந்த முழு நிலவு, சந்திரன் முழு நிலவா இருக்கேக்லேம் அத ஆஹ், சொல்லுவினம் பூரணியன் பூரணை.
அதுதான் பூரணை. பூரணை உம்
இன்னைக்கு தான் அந்த விசாக்க தொடங்குது போல, நுவரெலியா தான் மையமா கொண்டு துவங்குது போல இருக்கு.
நுவரெலியாவெல்லாம் கொண்டாடுறாங்களா? நேற்று நுவரெலியாவிலையும் ஒரு பெரிய விபத்து ஒன்று நடந்திருக்குது.
ஆஹ்.
பஸ் விபத்து ஒன்று, சிடிபி பஸ் ஒன்று தடம் புரண்டு நூறு அடி பள்ளத்துல விழுந்ததாகவும், அதுல அறுபது பேர் பயணம் செய்தார்களாம், இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த நிலைக்கு இன்னும் கூடுமட்டம் சொல்லப்படுகிறது.
ஆ. ம்.
அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கோர விபத்து மாதிரி சிடிபி பஸ் வந்து அது சொல்ற.
ஆ ஸ்பீடா வந்து வேறண்டா இப்ப நல்லா நிறைய திருத்தங்கள்லாம் ஏற்பட்டிருக்காம முதலே மாதிரி இல்லையாம் இப்ப அந்த இடங்கள்
ஓ ஓ அது
ஆனா செய்தி
அப்கன்ட்ரி போகிறது.
பிரேக் பிடிச்ச இடத்துலதான் அவர் அவர் வேகத்தை தடம்ன்றதுக்கு பிரேக் பிடிச்ச இடத்துல அது தடமாறி பள்ளத்துக்கு விழுந்திருக்கு.
செய்தியில போட்டிருந்து எழுப எழுபத்தி ஆறு பேர் பயணம் செய்திருக்கு.
ஆஹ் இப்ப செத்திருக்கிறார்கள். நேற்று இரவு சொன்னார்கள் இருபத்தி ஒரு பேர் இல்ல அறுபது பேர் அதுல பயணிச்சிருக்கிறாங்க.
எனவே அ தொடர்ந்து ச- இறந்தபடி இருக்கிறார்கள்.
அறுபது பேர் போயிருக்கிறாங்க. இந்த சாரதி உட்பட எல்லாரும் இறந்துட்டாங்களாம். அப்ப பாவம் பரிதாபம்.
எங்க எங்கள் எங்கள் வீட்டிலிருந்து மணி எல்லாரும் கதிர்காமத்துக்கு போட்டார்கள்.
ஆஹ்
அப்பொழுது கொஞ்சம் எங்கள் வீட்டில் இருந்தும் அங்க ஊர்ல க- எல்லாரும் எட்டு பேர் கதிர்காமம் போயிருக்கிறார்கள். அப்பொழுது ஆஹ், அவர்கள் கொஞ்சம் உம், வீட்டிலிருந்து டெலிபோன் போயிருக்குது, இப்படி ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது, நீங்கள் எங்க நிக்கிறீங்களே.
ஆஹ்
அப்பதான் அது பிறகு
கதிர்காமம் இப்போதே ஆரம்பிச்சிட்டார்களா?
விளங்கல.
கதிர்காமம் வார இருபத்தி ஆறு நினைக்கிறோம் என்ன?
ஆடி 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 மாதம்.
என்ன
கதிர்காமம்.
அது தெரியல.
ஆடியில எல்லாரும்.
நேற்று எல்லாரும் போனோம், இன்றைக்கு இரவுக்கு வலிக்கிறீங்க.
இல்லை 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 வார மாதமாம். ஏனண்டா ஜூலை என்று இருந்ததாம், பின்னாடி போகுதண்டு.
ஓ
பிறகு இப்போ வந்து வார மாதம் இருபத்தி ஆறு நினைக்கிறேன்.
ஆஹ்
தே இன்னும் கொடியேற்றமா இல்லை திருவிழா தெ தெரியல. இரண்டாம் தம்பியாக்கள் நடந்து போகிறது நிறைய பேர் இப்போ.
செல்வி
ஆஹ் எங்கட வீட்டுல
ம்.
செல்வி எனக்கு அந்த
சனிக்கிழமை சனிக்கிழமை இரவு போ போ- வலிக்கிட்டார்கள். அப்புறம் அங்கே ஒரு ஹோட்டல் எடுத்து ரெண்டு ரூம் எடுத்து எல்லாரும்.
நடந்தா நடந்தா
இல்ல பஸ் இல்ல, சிடிவி பஸ் இல்ல, அது அதுக்கு போகுது போகுது கதிர்காமத்துல, கதிர்காமம் வரையும் போகுது.
ஓ இல்லை
அப்புறம் அங்க ஹோட்டல்
இல்லை, அதே வேலைக்கு போகிறார் இப்போ. நடப்பா ஜாத்திரைகள் தான் இப்போ நடக்க துவங்கி விடுவார்கள்.
இல்ல, அவன் பிள்ளைகளோட போறவ அவன் நேர்த்தி கடன் ஒன்றுக்காக போனார்கள்.
ஆ போயிட்டு வேலைக்கு வர போயினுமா இல்லை இன்னும் அங்கே துவங்கலை நினைக்கிறேன்.
ஓ ஓ அவன் மொ- மொட்டை வலிச்சார்கள், மூன்று பேர் மொட்டை வலிச்சிருக்கிறார்கள்.
கொடியார இல்லை என்ன? ஆ okay okay.
அப்ப அது பிள்ளைகளையும் கொண்டு போய் தங்கவே போனவ.
அ செல்வி நான்
பிறகு செல்ல கதிர்காமமோ அதுக்கெல்லாம் போட்டு
இந்த நியூஸ கேட்க ஒரு ஒரு வானொலியில சொல்லிவிட்டது, அந்த இறந்தவர்களுக்கு ஒரு மில்லியன் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறேன்.
ஆ
எனக்கு அது உடனே ஆச்சரிய ஆச்சரியமா இருந்தது.
ஒரு மில்லியன் இல்ல, பத்து பத்து லட்சம், பத்து லட்சம்.
ஆ
ஒரு இல்ல பத்து லட்சப்படி ஒரு குடும்பத்துக்கு.
பத்து லட்சம். ஓ, பத்து லட்சம் படி எவ்வளவு பேருக்கும் கொடுக்க எவ்வளவு வரும்?
அது இல்ல, ஒரு ஒரு ஃபேமிலியில அஞ்சு பேர் செத்து இருக்கிறார்கள்.
அதான் ஒரு குடும்பத்திலேயே நிறைய
அப்ப ஒரு ஃபேமிலிக்கு தானே, ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு குடும்பத்தை கண்டா ஒரு ஃபேமிலிக்கு தானே. வ- அதுல வாணி அந்த சின்ன பிள்ளையும் ஒன்று சேர்த்து போயிட்டா நான் ஆஹ் ப- சின்ன பிள்ளை த- ஒன்று த- தாய் ஆஹ் த- காப்பாத்தி தாய் சேர்த்துட்டா. அஞ்- அந்த வீட்டுல அஞ்சு பேர் செ- இறந்திருக்கிறார்.
கடவுளே! ம். என்ன என்ன இதுகளுக்கு
எவ்வளவு எவ்வளவு ஒரு
உம் ப-
வந்திருக்குங்களோ?
கொடூரம்.
ப- பெரிய கர்மம் பார்க்க இல்லாமல்.
ம்.
ஆனா மிச்ச பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும், அவர்களும் சில பேர் சீரியஸா இருக்கிறார்கள்.
கஷ்டம்.
அந்த பிரதமர்
இன்றைக்கு இன்றைக்கு ஒன்று காலையில் வே- வேற ஒன்று பஸ் தண்டு அதுலயும் இன்றைக்கு ஏதோ பத்தோ இருபது பேருக்கிட்ட செத்துட்டார்.
இல்ல இப்ப உண்மையிலேயே முதலைய விட இப்ப எல்லாம் சரியான குறைவு. இரண்டா எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டு தானே இப்ப.
ஆமா ஆமா.
இருந்தும் ஏதோ விதி.
அவர்கள் என்ன சாரதி மேல் வந்து வாணி நித்திரை வந்தா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணாலும் அந்த டைமுக்கு தூங்க வேணும். என்ன அவர்கள் தூங்காமல் ஓடுறதும் சரியான தவறு.
ஓடுவார்கள், சொல்றாங்க தூங்காம நிக்கிறது.
அதான் பயம்.
ஆஹ் அதுதான் முக்கியம்.
ரெண்டு பேர் இருக்கணுமே. இது தூர பயணங்களுக்கு ரெண்டு டிரைவர் மாதிரி போட்டாங்கன்னு சொன்னா நல்லது.
உம்
ஒரு ஆளுக்கு அலுப்பா இருந்தா மற்றவர் ஓடலாம் மாதிரி. அப்படிதான் சில இங்கெல்லாம் அப்படிதான் ரெண்டு ரெண்டு டிரைவர் மாதிரி தான் பஸ்ஸுக்கு. இந்த தூர பிரயாணங்களுக்கு போறதுக்கு ரெண்டு டிரைவர் மாறுவார்கள்.
சரியா, தினக்கவியை தாங்கோ.
மணி தினக்கவியை போடுங்க.
நன்றி.
ஆமா.
தினக்கவி சிவதர்சனி அவர்களை இணைத்து கொண்டு வருகின்றேன்.
ஓகே. பத்மினி சரோஜினி அக்காவுக்கு தெரியாட்டி ஒரு அறிமுகப்படுத்தி விடுங்க.
அவ தெரிய நான் சொல்ல போ அவ சொல்றாங்க.
அவர் வந்துட்டார்.
இப்ப வாணி சொன்னவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. அம்மா என்றால் பள்ளி முடிந்து துள்ளி வீடு வந்துவிடும் பாலகனின் முதல் தேடல் அம்மா. பள்ளி முடிந்து துள்ளி வீடு வந்துவிடும் பாலகனின் முதல் தேடல் அம்மா. நீராடி துவட்டிவிட மழலை பேசும் மகவு விழிகள் தேடுவது அம்மா. நீராடி துவட்டிவிட மழலை பேசும் மகவு விழிகள் தேடுவது அம்மா. தடக்கி விழுந்து அழும் வேளை கூட மனது தேடும் தேடல் அம்மா. தடக்கி விழுந்து அழும் வேளை கூட மனது தேடும் தேடல் அம்மா. பரீட்சை புள்ளி வந்த போதும் தேர்வு அறிக்கை கிடைக்கும் போதும் காட்டி மகிழ தேடுவது அம்மா என்னும் உறவைத்தானே. பரீட்சை புள்ளி வந்த போதும் தேர்வு அறிக்கை கிடைக்கும் போதும் காட்டி மகிழ தேடுவது அம்மா என்னும் உறவைத்தானே. அது சும்மா என்றால் ஏற்குமா மனது? அது சும்மா என்றால் ஏற்குமா மனது? துன்பம் வந்து சூழ்கையில் தோல்வி கண்டு துவள்கையில் ஆற்றுப்படுத்த ஓடி வரும் அன்னை மனத்து உயர்வுதானே. துன்பம் வந்து சூழ்கையில் தோல்வி கண்டு துவள்கையில் ஆற்றுப்படுத்த ஓடி வரும் அன்னை மனது உயர்வுதானே. தாய்மொழி கற்றுத்தந்து தரத்தினிலே உயர்த்துவது அம்மா என்னும் அன்புதானே. தாய்மொழி கற்றுத்தந்து தரத்தினிலே உயர்த்துவது அம்மா எனும் அன்புதானே. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம். வாங்க.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான
வணக்கம் வணக்கம் வாணி.
வணக்கம்.
புதன் பொழுதின்.
பாமுகத்துக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி என்னுடையது நானூற்றி முப்பத்தி ஆறு. ஆம், நானூற்றி முப்பத்தி ஆறு. நீல நீலவான வீதியிலே மல்லிகை மொட்டுக்கள் போல நட்சத்திர தோழிகள் புடைசூழ மாதம் ஒரு முறை வலம் வருவாள். நீலவான வீதியிலே மல்லிகை மொட்டுக்கள் போல் நட்சத்திர தோழிகள் புடைசூழ மாதம் ஒரு முறை வலம் வருவாள். வெண்ணிலாவின் தன்னொளியில் வெண்மணல் பரப்பினிலே கூடி கழித்திருந்த காலம். வெண்ணிலாவின் தன்னொளியில் வெண்மணல் பரப்பினிலே கூடி கழித்திருந்த காலம் நெஞ்சக்கூட்டில் அழியா சித்திரமாய் இன்றும் நிலைத்திருக்கு. நெஞ்ச கூட்டிலே அழியா சித்திரமாய் இன்றும் நிலைத்திருக்கு. முற்றத்தில் பாய் விரித்து பிள்ளைகளை மடியிருத்து நிலாவை காட்டி பால் சோறு ஊட்டினோம். முற்றத்தில் பாய் விரித்து பிள்ளைகளை மடியிருத்து நிலா காட்டி பால்சோறு ஊட்டினோம். மல்லிகை பந்தல் வாசமும் அம்புலி மாமாவின் நேசமும், மல்லிகை பந்தலின் வாசமும் அம்புலி மாமாவின் நேசமும் நீலவானின் தோற்றமும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து காட்டி மகிழ்கின்ற மகிழ்கின்றோம் சித்திரமாய் தீட்டி. அம்புலி மாமாவின் நேசமும் நீலவானின் தோற்றமும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து காட்டி மகிழ்கின்றோம் சித்திரமாய் தீட்டி. நன்றி, வணக்கம்.
நாங்களாம் நிலாவை காட்டி தான் சாப்பாடு ஆரம்பத்திலேயே கொடுத்தோம் என்ன. இப்போ அன்றைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தா குஞ்சு குருமானெல்லாம் குஞ்சு வேட்டிகள் ஒரே மாதிரி ரெண்டு ட்வின்ஸ், அவங்க சின்ன வேட்டி ரெண்டு பேருக்கும் அந்த கரை பச்சை ஷர்ட்டும் பச்சை.
இப்ப எங்க இருக்கு நிலாவை அதுதான் ஒரு பாய விரிச்சு போட்டு ஒரு உம்
பிறகு பொம்பளை பிள்ளைய அழகாக பாவாடை சட்டை எல்லாம் வெள்ளிக்கிழமை நிறைய குஞ்சு குருமா நின்றது எங்களுக்கு விளங்க இல்லை, ஏன்டா சின்ன பிள்ளைய நிற்கிது இந்த நேரம்ண்டு. பிறகு பார்த்தேன், கேட்டேன் என்ன விசேஷம்ண்டு. அந்த பிள்ளை சொல்லிட்டு சா சாப்பாடு தேத்துறதுக்கு வந்து நிற்கிறோம் ஐயா அக்கான்னு சொல்லி. அப்போ இதுக்கு முதல் இப்போ நான் யோசிச்சது, இப்போ இதில் மட்டும்தானே இது, இப்போ நீங்கள் மற்றவர்கள் எல்லாம் இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடு நாங்கள் கொடுத்தோம் தானே.
ஆஹ் உம்
இப்போ இந்த கா என்னத்துக்காக இதெல்லாம் வருது, காசுக்காகவோ அல்லது இவர் கொடுத்த இப்போ வீட்டில் உள்ள பெரியவர்களை விட வேறு யார் நமக்கு கடவுள் பெரியவர்கள், அவர்கள் கையால் கொடுக்கலாம் தானே அந்த பிள்ளைக்கு சாப்பாடு.
உம்
அது எங்கே சாப்பாடு, சும்மா அந்த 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 பொங்கல்லாம் கொண்டு தூக்கி வா ஐயா வைப்பார் வாயில், அவ்வளோதான்.
அதான் தீர்த்தது. உம்
அதுக்கு இருபத்தஞ்சி முப்பது பவுன்ஸை கொடுங்களேன் நீங்கள் ரெண்டு
அதுதானே
காசு இல்லை காசு.
அந்த நாள்ல பிள்ளைகளுக்கு இந்த மடியில இடுப்புல இடுப்புல வச்சு மடியில வச்சு இங்க பாரு அம்புலி மாமா பாட்டி வர சொல்றா.
ஊர்லெல்லாம் நான் நினைக்கல இப்படி சொல்லி அப்படி பார்த்தா செய்யிருப்பாங்க.
எங்க?
கோயிலுக்கெல்லாம் கொண்டு போய் இல்லை என்ன
இல்ல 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 இல்ல.
இல்ல எனக்கெல்லாம் எங்கட மகன் பிறந்து மூன்று அண்ணாத்த எங்கட செத்த அந்த ரெண்டாவது அக்கா உளுத்தம்மா சாப்பிட்டோன்னு கேக்கல லாக்கில தாடா விட்டோம்.
தான் அப்படி தான் கொடுக்குறது. அங்கே நாங்கள் சாப்பிடக்கல வாய் பார்க்குங்களேன் என்ன சின்னதுகள் வந்து அதுலேயே சும்மா தொட்டு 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 வச்சு அப்புறம் அவங்களுக்கு
உம்
சின்ன சின்ன மூ- மூண்டா மூன்றாம் நாத்தே வாணி உளுத்தம்மாவை எனக்கு அப்படியே தடவி விட்டோம்.
கொஞ்சம் இடியப்பத்தை அந்த சோறை பிணைஞ்சி போட்டு மீன் அதில் வச்சு தான் கொடுத்தது. ஆனால் இப்போ எனக்கு தெரியல உண்மையிலேயே நினைச்சா நீங்களே யோசிப்பீங்க, இதுக்குள்ள என்னடா இவ்வளவு இருக்குது.
அது
எல்லாத்துக்கும் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். சரியா? ஒரு கல்யாணம் பண்ணா அது பா இப்பப்பா விளங்குது இவ்வளவெல்லாம் இருக்கா அப்பான்னு சொல்லி. சரியா?
அந்த நாள்ல எல்லாம் இயற்கை தானே வாணி, எல்லாம் இயற்கையாகவே நாங்க
சரி, வா- வாணி, இரண்டு பேர்த்த கவிதைக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.
ம்.
அது அந்த நேரம் நிலாவுக்கு இப்ப நாங்கள் கலாவை காட்டுறதோ அல்லது பலாவை பலாவை காட்டுறதோ
ஃபோன் ஃபோன்
இல்ல இப்ப இப்ப இந்த
ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஃபோனும் கோயிலும்
வீடியோ வீடியோ வீடியோவில சுட்டி கண்ணம்மா சுட்டி கண்ணம்மா பாட்டை போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு அதை பாரு, அதை அந்த பாட்டை காட்டிட்டு அதுல வர அந்த இதுகளை பார்த்து அதுலதான் நாங்க நிலாவையே காட்ட வேண்டியதா இருக்கு பிள்ளைகளுக்கு.
ஆ.
உண்மையான நிலாவை எங்களுக்கே பார்க்க முடியுது இல்லையே. அந்த நாள்ல நட்சத்திரங்கள் வானில நிறைஞ்சிருக்கும். இரவில அந்த ப- பௌர்ணமி வந்து அது இருக்கும். அதுக்கே ப- நட்சத்திர தோழிகள் கூட சூட
இல்லை. இப்போ மற்ற மதத்தவர்கள் அப்படி செய்கிறார்களா?
இல்ல இல்ல, வாணி, இந்த- இந்த நிலாவை காட்டுறேன்டா அதுகளுக்கு வ-
இல்லை தானே. இப்போ உங்களோட கிறிஸ்தவ சமயத்தில் இப்படி இருக்கா? நீங்கள் முதல்ல சாப்பாடு கொடுக்கல உங்களோட ஃபாதர் கையால் சாப்பாடு தீர்த்து பண்ண வாரது.
இல்ல இல்ல
அப்போ பிள்ளை வளர்ந்தது தானே, பிள்ளை சாப்பிடுறது தானே, பிள்ளை நல்லா தானே இருக்குது.
நாங்க அப்படியெல்லாம் ஐயரெல்லாம் தீ ஐயர் தான் தீர்த்தணும்.
அப்போ ஏன் எங்கடல மட்டும் இவ்வளவு விஷயங்கள் நடக்குது? உண்மையிலேயே எனக்கு வழங்குது.
அது உங்களோட சைவ சைவ சமயத்துல தான் அப்படி இருக்குது, எங்கள்ல அப்படி இல்லை.
எல்லாம் இருக்குது. இல்லை, ஆனால் பிள்ளை நல்லா தானே வளர்ந்தது, நல்லா தானே சாப்பிடுது.
சைவ சமயங்கள்ல தான் அந்த பல அந்த ச- அது அங்கெல்லாம் அப்படியா இருந்தது இல்ல. இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆடம்பரங்கள் ஆலவாரங்கள் கோலாகலங்கள் எல்லாம் நடக்குது.
அது இப்போ இதுக்கு தானே.
சரியான கோலாகலம் எல்லாத்தையும் அது விசேஷமாக
இப்போ ஃபேஸ்புக் வந்ததும் அந்த ஃபேஸ்புக்கில் போடுறதுக்காகவே மக்கள் எவ்வளோ விஷயம் நடக்குது.
அதுதான் எல்லாம் எல்லாம் இப்ப நாங்க நாங்களும் பிள்ளைகளை பெற்று வளர்த்தோம், எங்களை பிள்ளை பிள்ளைகளும் வளர்ந்தாங்க.
தலை கீழாக போச்சு.
இப்படியெல்லாம் செய்யல எங்கட மதத்துல இப்படியெல்லாம் ஆடம்பரமா சாப்பாடெல்லாம் கொடுத்து நாங்க
இல்லை இல்லை, ஊரில் நானும் கேள்விப்படலை. ஆனால் இப்போ செய்வார்களோ என்ன தெரியாது. இப்போ எல்லாம் அங்கேயும் தலைகளாக மாறிட்டுதான். இப்போ
அது இங்க எல்லாம் எல்லாம் வசதி வாய்ப்புகள் கூடுனா நாகரிகங்கள் மிஞ்சினா பழமைகள் மறந்து போறது தானே வாணி.
எங்- எங்கட வீட்டை நடைபெற்றது.
உண்மையிலேயே பழமையிலேயே ஊறி போய் பழமை பழைய இதுலயே ஊறி போய் நாங்க வாழ்ந்த வாழ்ந்த அந்த வ- கால் காலங்கள் இப்ப நினைக்கும் போது கவலையாக இருக்கு மனசுக்குள்ள.
ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ம்.
என்ன
என்ன நவுலதி அவர்கள் சொல்கிறீங்க?
நாங்கள் அ, எங்களுக்கு செய்தவர்.
ஆறு
அ எங்கட அம்மாவை செய்தவ. அது மாதிரி எங்கட பிள்ளைகளுக்கும் அவர்கள் தானே. அப்ப நாங்கள் கல்யாணம் முடிச்சாலும் அவர்கள் சொல் கேட்டு தானே நடந்த நாங்க.
இப்போ பேர பிள்ளைக்கு நீங்கள் இங்கே காசு கொடுத்து தித்துனதா, பேர நீங்கள் தித்துனதா? ஆமாம்மா அப்பம்மா
ம், பேர பிள்ளைக்கு மாமன் தீர்த்தினர்.
மாமன் எங்கே கொண்டு தித்துனவர்?
தாய் மாமன் இல்லாதாக்கள் என்ன செய்வாங்க?
ம்.
மாமன் எங்கே?
அ- இல்லாதவே ஒன்றும் செய்ய இயலாது.
இல்லை இல்லை, மாமன் எங்கே தீத்துனவர்?
அதான்
வீட்டுல வச்சு வீட்டுல வச்சு வீட்டுல வச்சு.
ஆ, மாமன் யாரு சொல்கிறீங்க? அவ அவட தம்பியா?
ஆஹ் ம- எங்கட அண்ணன் தம்பின்ற த மகளின்ட புருஷன்.
ஆ, நீங்கள் கோயிலுக்கு போகல.
இல்ல.
ஆ, அதை பா நம்பலாமோ?
ஏன்?
இங்கே நீங்கள் கட்டாயம் இழுத்து கொண்டு போயிருப்பீங்க. இவருக்கு கொஞ்சம் ஒரு தட்சணையை கொடுத்துட்டு ரெண்டு பேரனுக்கு தீர்த்தோணுமான்ட்டு.
இல்ல இல்ல இல்ல.
ஆ,
அ- அ- அப்படி இல்ல மேம்.
இல்லை, நான் இதை அறிஞ்ச ஆறாயிரம் பாருங்க.
அது அந்த இப்ப இல்ல, இப்ப எங்கட நில க- மேரம் மகளுக்கும் மக மகளுக்கு ஊர்ல அஹ், மூன்று வயதுக்கு ஏண்டு தொடக்கினது. ஆனா ம், பெரியவருக்கு ஒன்றுமே செய்யல. அவற்ற வாழ்க்கையில டென்மார்க்கு வந்த புதுசு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே செய்யல. ஆனா டிலக்ஷனுக்கும் அப்பா கை என்ன சரஸ்வதி பூசைக்கு வச்சு அப்பா தான் அந்த ஏடு தொடக்கினவர். அப்படி அதை இப்ப எல்லாம் செய் செய்யறது தான். ஆனா எல்லாம் செய்ததுண்டு இல்லை. இப்ப தலைமுடி வெட்டுனது அப்படி என்று இல்லை. ஊர்லயே அதை செய்தது மகளுக்கு, பிள்ளை மற்றவைக்கு இங்க செய்யல. ரெண்டு பேருக்கு இப்ப டிலக்ஷனுக்கு எல்லா வசதியும் செய்யல.
ஆனால் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இது இதை வர கையால் இது வரும், இது வர கையால் இது வரும். அப்படி பார்க்க போனால் ஒருத்தருக்கும் எதுவும் வராது, எல்லாம் நல்லா இருக்கணும்.
இல்ல இல்ல,
இல்லை
மோ மோதிரம் மோதிரம் மோதிரத்தால தான் தீ- முதல் தீர்க்கிறது.
மோதிர விரலால் மோதிர விரலால் குட்டு வாங்கினாலும் குட்டு வாங்கினாலும் மோதிர விரலால் வாங்கணுமா?
மோதிரம் மோதிரம் பவுன் மோதிரத்தால தான் தீர்க்கிறது.
ஆ அப்போ தீர்த்தினாலும் மோதிர அது சரி. நீங்கள் சொல்கிறத எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனண்டா அவர் ஓமண்டாலும் நீங்கள் இழுத்து கொண்டு போயிருப்பீங்க. வாங்க சீ சரியில்லை அவர்.
இல்ல இல்ல, நான்
வாணி அப்படியேண்டா இப்ப இப்ப வந்து இந்த குழந்தை குழந்தைகள் எங்க வாணி ஒரு நிமிஷம், குழந்தைகள் எங்க பிறக்குது
இல்ல வாணி, நாங்கள் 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 எங்களுடைய அம்மா அப்பாவின் சொல் கேட்டு நடந்தோம். உம், நான் உம், இங்க வந்து கூட அப்பா வந்து நிக்க அவர் சொல்றத கேட்டோம். ஆனா இப்ப எல்லாம் அப்படி இல்லை. பிள்ளைகள் அவர்கள் வசதி, அவர்கள் நேரங்கள், அதுகள் இதுகள் எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் வசதிக்குத்தான் செய்வார்.
இல்லை அவர்கள் செய்தால் சரி. இதுக்குள்ள மூக்கு நுழைக்கிறாங்களா நீ பிரச்சனை மத்திமார்கள் கூறுறதால பிரச்சனை வாரதான்ட்டு கதை நடக்குது.
ம். ம். அ- அந்த அந்த பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
அப்போ அது நல்ல விஷயம்.
அஹ் மகளுக்கும் அப்படி, இப்ப மகளும் அப்படி ஒன்றும் செய்யவில்லை.
ஓகே,
இதுவரை நீங்க சொல்றீங்க, எ- எங்கட வெளிநாட்டுக்கு வந்து கூட ஒரு பேர்த்து சொல்லி கோல் எடுத்து நாங்களும் செய்யவில்லை, மகளும் செய்யவில்லை.
வாணி
அது நல்ல விஷயம். காசையும் மிச்சம் பிடிக்கலாம், உண்மையிலேயே நேரத்தையும் மிச்சம் பிடிக்கலாம்.
ஆஹ்
உண்மையிலேயே சுத்த வேஸ்ட் அதுகளுக்கெல்லாம் போய் குந்தி கொண்டு
மற்ற அந்த ச- ரெண்டு பிள்ளைகள சாமர்த்திய விட கூட அவள் பெருசா செய்யல.
நல்ல விஷயம்.
ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கொஞ்ச ஆக்களோட வீட்டிலேயே முடிச்சு.
வாணி தொடங்குவோமா?
அப்புறம் நேமிஸ் எப்படி சொல்ல சொல்லுங்க.
வாணி இப்ப நாங்க சொல்றோம் பால் சோறு தீர்த்துறோம், உணவு முதல் முதல் தீர்த்துற மாட்டோம். இங்க டாக்டர் குழந்தைகள் பிறக்குது, டாக்டர் சொல்றாரு நாலு மாசத்துல பிள்ளைக்கு நீங்க அந்த பழங்களை அதுகளை கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்கி பழங்களை வாங்கி அரைச்சு போட்டு பழங்களை தீர்த்துறாங்க.
அங்கேயே ஆரம்பிக்குது சாப்பாடு பிள்ளை.
அதுதான் அதுதான் அந்த முதல் சாப்பாடு, பிள்ளைக்கு பழங்களை தான் தீர்த்துறாங்கன்னு.
ம் ம்
அப்ப அந்த பழங்களை தீர்த்தும் போது ஒரு தாய் தகப்பன் தாய் தான் அதை கொடுக்குறா வீட்டுல வச்சு பிள்ளைக்கு, வேற பிள்ளைக்கு இந்த கடையில வாங்கியோ இல்லாட்டி வீட்டுல பழங்களை வாங்கி அரைச்சோ தாய் தான் முதல் முதல் அந்த சாப்பாட்டை பிள்ளைக்கு தீர்த்துறா வீட்டுல வச்சு. இதை கொண்டு போய் கோயில்ல வச்சு என்னத்தை கொடுப்பானே? இப்ப டாக்டர் சொன்னா அதை அப்படித்தானே செய்யணும். ஆறு நாலு மாசத்துல பழம், ஒரு ஏழு எட்டு மாசத்துல நீங்க சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லும் போது அதை கொடுக்குறாங்க, புள்ள சாப்பிடுது.
இல்லை இப்போ காது ஊத்துறதுக்கெல்லாம் நம்ம ஒரு பார்க்குறாரு.
அப்ப இதுல எங்க போகுது?
நான் பக்கத்தில் உள்ள கேமரத்தில் கொண்டு அஞ்சு மாதத்தில் குத்து போட்டு வந்தேன் நான்.
ஆஹ் இதெல்லாம் என்னத்துக்கு எங்க இடத்துல எல்லாம் அதெல்லாம் இல்லை வாணி, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அதில் எல்லாமே இதுக்கா இதுக்கு அவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் ஒன்று கொடுக்குறார்கள். ஒன்றும் பண்ண முடியாது.
அதுதான் அதுதான் அதெல்லாம் கோலாகலமா கூப்பிட்டு ஆக்களை கூப்பிட்டு.
எல்லாம் மனம் வீட்டில் உள்ள பெரியவர்களை விட வேறு யார் கை உங்களுக்கு ராசி. சரி, நன்றி.
அது
இப்போ நாங்கள்
சரி.
நன்றி, வணக்கம், நன்றி.
போவோம். நன்றி.
ம்.
கேள்விக்கணலுக்குள்ளே போவோம். நன்றி, வணக்கம்.